ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா பார்த்தீங்களா தோட்டத்தில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த காடு ஃபுல்லாமே வந்து எங்கள் அப்பா சோள பயிர் தான் இறச்சி விட்டாரு. இங்கனக்குள்ளே மட்டும் கொஞ்சோண்டு இடத்துல மட்டும் சோளப்பயிர் முளைக்கலை. அதில் எங்கள் அம்மா என்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்களே. இங்கே பாருங்கள், மல்லி இறச்சி விட்டு கொத்திக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த வேலைத்தனால முறையில் காடு சும்மா தானே கிடக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது நாட்டு மல்லி. இங்கே பாருங்கள், இந்த மல்லி தான் இறச்சி விட்டு கொத்திட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த காட்டை கூட சும்மா விட மாட்டியா? செவனேன்னு கிடந்தா கிடந்துட்டு போதுமா? ஏம்மா இதையும் போட்டு கொத்திட்டு கிடக்குற?
ஆ, இதை போட்டு கொத்துறேன்னா மல்லி வரும்ல, போட்டு கொத்துனா ஏன் சும்மா இருக்குன்னு கேட்குற?
ஆ வருந்தே. அப்புறம் மழை பெய்யலைன்னு என்னம்மா பண்ணுவேன்? இப்போ மழை பெஞ்சிருக்கு சரின்னு சொல்லி இறச்சி விட்ற. அப்போ சரி மழை பெய்யாமல் போயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுவ? தலையிலன்னு என்ன பண்ணுவ?
மழை பெய்யலைனாலும் கூட முளைச்சிச்சுன்னா பனிக்கு வந்துடும்.
பனிக்கு அப்படித்தான் வருமா? நானும் தான் பார்க்குறேன்.
ம், நான் செய்யறதெல்லாம் உங்களுக்கு வேலையாக தெரியாதுரியா?
ஆமாம், நீ செய்கிற வேலை மட்டும் கரெக்டாக இப்போ ம முளைச்சி வந்துருங்கிறியா?
நான் செய்கிற வேலை கரெக்டாக இருக்கும், கரெக்டாக முளைக்கும், நல்லா வரும்.
வேணுனாலும் பாரு, மழை நின்றுச்சு, இந்த போட்ட மல்லி வீணாக போச்சு, அப்பாக்கிட்ட திட்டு வாங்க போகிறேன்.
ஆ, அது நான் பாடு வர்ற பலனை இதில் எடுப்பேன், நான் கொடுப்பேன். அது உனக்கு தெரியுமா?
பார்க்கலாம் அதையும் பார்க்கலாம் அதையும் பார்க்கலாமா?
தெரியுமா? அதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீ பண்ணுற வேலை வேஸ்ட்டாக தான் போக போகுது.
ஆ, வேஸ்டெல்லாம் ஆகாது.
அப்பாட்ட திட்டு வாங்க போகிற.
நான் திட்டு வாங்க மாட்டேன், அப்பா என்னை பாராட்டுவார். பரவாயில்லையா?
பாராட்டு பாப்பா, ஓம் புருஷங்கிட்ட பாராட்டு மட்டும் நீ வாங்க போகிற.
ஆ, என் புருஷங்கிட்ட நான் பாராட்டு வாங்குறேன்னா இல்லையான்னு பாரு. இதில் போட்டு கொத்திச்சு.
பார்க்குறேன் பார்க்குறேன். ஓவர் டென்ஷன் ஆகுறாங்க, எதை சொன்னாலுமே கோச்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட எதை பண்ண முடியும்னே தெரியல. Okay friends, tata, bye bye. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஹாப்பி லைஃப்.